அனைவருக்கும் வணக்கம். இந்த பரதநாட்டியம் எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எம் மலையடி குன்னத்தூர். அங்கே வந்து இன்றைக்கி பெருமாள் பூஜை இருக்குது. இந்த பெருமாள் பூஜையில் நேற்று சாயங்காலம் பரதநாட்டியம் நடனம்லாம் பண்ணாங்க. சூப்பராக அருமையாக இருந்தது. அது பாட்டெல்லாம் இருந்தது. அந்த பாட்டெல்லாம் கேன்சல் பண்ணிட்டோம். கேன்சல் பண்ணிட்டு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். சூப்பரான டான்ஸ்லாம் அருமையாக பண்ணாங்க. டான்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக அருமையாக இருந்தது. ஓகேங்களா? நேற்றும் சில பூஜைகள், விளக்கு பூஜைகள் இருந்தது. இது இது விளக்கு பூஜை குளம் சுற்றி பூஜை பண்ணாங்க. இப்போ திருக்கோயிலேருந்து சாரதாம்பா அம்மாள் அவர்களும் வந்திருந்தாங்க, அழைப்பு வச்சுருந்தாங்க, அவங்களும் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அன்னதானம் நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மேடையில் இந்த ஒரு பரதநாட்டியம் ஒரு ஆட்டம் ஆடினாங்க, டான்ஸ் போட்டாங்க மக்கள், சின்ன குழந்தைகள். அருமையாக இருந்தது. டான்ஸ்லாம் அருமையாக இருந்தது. அந்த பாட்டெல்லாம் நான் போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பாட்டெல்லாம் போட்டால் காப்பிரைட் வந்துடுது யூடியூப்பில். அதனால் நாங்கள் அந்த பாட்டை வந்து போட கிடையாது, கட் பண்ணிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கோம். டான்ஸ்லாம் சூப்பராக இருந்ததுக்கு பரவாயில்ல, நல்லா ஆடியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பண்ணிங்கன்னா இந்த வீடியோ எல்லாருக்கும் போவோம், எல்லோரும் பார்ப்பாங்க. இந்த ஆடினவங்களுக்கும் எவ்வளோ போயிருக்காங்க, எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னு ஒரு கணக்கு வரும். ஓகேங்களா? ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து எல்லோரும் பாருங்கள். ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. ஓகேங்களா? அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே நோட்டீஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த டான்ஸ் எல்லாம் சூப்பராக அருமையாக இருந்ததுங்க. நேற்று நைட்டு ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு மேலே நடந்தது. ஆனால் அது சூப்பராக அருமையாக இருந்தது. இதில் பாட்டுகளும் போட்டிருந்தாங்க. பாட்டு சூப்பர் சூப்பர் பாட்டெலாம் வந்து பரதநாட்டியத்துக்கு சம்மந்தப்பட்ட பாட்டை தான் இருந்தது.
Received ten rupees on Paytm.
ஆனால் நல்லா இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. அதான் வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பண்ண வீடியோ தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி போடுறேன், பாருங்கள். ஓகேங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் சீனிவாச பெருமாள் சக்கரத்தாழ்வார் நீராடல் தண்ணியில் இறங்கக்கூடிய விசேஷங்கள் காட்சிகள் நடைபெற உள்ளது. முடிஞ்சால் இது பக்கம் உள்ளவங்க யாராவது வந்தீங்கன்னா உடனே வந்து வீடியோ பார்த்துட்டு உடனே கூட வரலாம். இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். அது அந்த டைமுக்கு அப்லோட் ஆகுமா என்னென்னு தெரியல. இருந்தாலும் இந்த பூஜைன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி இன்னைக்கு நாளில் வந்து பார்த்திங்கன்னா குளம்லாம் வந்து க்ளீனாக சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணியில் விட்டு வச்சுருக்காங்க. கொ குளத்து உள்ளே ஒரு அம்மனும் உட்கார வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து சக்கரத்தாழ்வார் பூஜை செய்து அந்த சக்கரத்தாழ்வார் இந்த குளத்தில் இறங்குவார். இறங்குங்க இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த குளத்துல வந்து குளிப்பாங்க. இன்றைக்கி மூணு டைமையும் வந்து அன்னதானமும் உண்டு. காலை மாலை இது ஒரு பதினொரு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு அஞ்சு மணி வரைக்கும் குறைஞ்சி ஒரு முப்பது நாற்பது ஐம்பதாயிரம் கூட பேர் கூட போடுவான்னு நினைக்கிறேன். குறைஞ்சி ஒரு நூறு மூணு அரிசிக்கு மேலே வந்திருக்கு. அன்னதானம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. டொனேஷன் கூட நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? முடிஞ்சால் எல்லாருமே வந்து உதவி செய்யலாம். ரெண்டாயிரம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் உங்களுக்கு தேவைப்பட்ட உதவிகளை செய்யலாம். அது வந்து அன்னதானம் எல்லோரும் சாப்பிடக்கூடிய பொதுமக்களுக்காக எல்லாம் சேவை செய்கிறாங்க. இந்த பூஜையை வந்து பார்த்திங்கன்னா அந்த எம் குன்னத்தூரில் அருமையாக சூப்பராக செய்கிறாங்க. நானும் போன வருஷம் வந்தேங்க, ரெண்டாவது இந்த வருஷமும் வந்திருக்கேன் பூஜையை பார்க்குறதுக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு இந்த வந்து வந்து துலாபாரமும் உண்டு. இங்கே துலாபாரம் உண்டு, கையடிக்கடியே காசு போடுறது. அடுத்து இங்கே திருப்பதி போல லட்டு கொடுக்குறாங்க. எல்லா ஒரு விசேஷமும் சூப்பராக அருமையாக செய்கிறாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? அன்னதானமும் உண்டு, துலாபாரம் உண்டு. அடுத்து வந்து திருப்பதியில் எப்படி பூஜை பண்ணாலும் அதே அதை திருப்பதி நிகரான, திருப்பதிக்கு சமமான ஒரு பூஜைன்னு கூட சொல்லலாம். திருப்பதி போக முடியாதவங்க, பார்க்க முடியாதவங்க கண்டிப்பாக இந்த எம் குன்னத்தூருக்கு வாங்க, வந்து எல்லோரும் பாருங்கள். அருமையாக சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? ஆனால் நானும் பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப பிரமாதமாக செய்கிறாங்க அந்த பூஜையெல்லாம். பொதுமக்கள்லாம் சேர்ந்து, ஊர் மக்கள்லாம் சேர்ந்து, எந்த ஒரு வேலை செஞ்சாலும் புது ஊர் மக்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு பொறுப்பாக கரெக்டாக செய்கிறாங்க. எங்கே இந்த ஊருக்கு நான் எப்படி வந்தேன் பார்த்தீங்கன்னா, எங்கள் சக்திவேலு ஃப்ரெண்ட் இருக்கார் அந்த ஊரில். அவர் முப்பத்தஞ்சு வருஷம் ஃப்ரெண்டு பாம்பேயில் இருக்கும்போதே அவர் மூலியமாக தான் நான் அந்த இந்த ஊருக்கு வந்திருக்கேன். எனக்கு ஃபோன் பண்ணி அழைப்பு வச்சுருந்தாங்க, பத்திரிக்கை கூட அனுப்பிச்சிருந்தாங்க. அதனால் வந்திருக்கேன். ஆனால் பூஜை பா இந்த இந்த வீடியோ அடுத்ததுக்கு அப்புறமா அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ வரும்போது உங்களுக்கு இந்த குளத்தோட பூஜைகள், சக்கரத்தாழ்வார் பூஜைகள், அன்னதானங்கள், இப்படி எல்லா வீடியோ எல்லா வீடியோ ஒன்று ஒன்றா அனுப்புகிறேன். அப்படியே பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த வருஷம் உங்களால் வரத வர முடியலன்னா கூட நீங்கள் வந்து அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக வாங்க, இந்த பூஜைகளை பாருங்கள். இங்கே நீங்கள் நினச்சதும் நடக்குதுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். இந்த குளத்துல வந்து இங்கே வந்து இந்த ஆள்கிட்ட ச பெருமாள்கிட்ட நீங்கள் வேண்டிங்க போனீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்குது, நினச்சது நடக்குது அப்படின்ட்டு இடைக்கிடையே காசு போடுறவங்க கூட அங்கே நிறைய பேர் வராங்க. ஏன்னா குழந்தை இல்லை, நான் வேண்டிக்கிட்டேன், குழந்த ஒரு வருஷத்துலேயே ஆயிடுச்சு, அதனால இடைக்கிடையே காசு போடுறேன் அப்படின்னு கூட சில பேர் சொல்லி நிறைய பேர் இடைக்கிடையே காசு போடுறாங்க. எல்லா ஒரு விசேஷமும் உண்டு. இப்போ தான் பூஜை ஆரம்ப ஆரம்பிக்க போகிறாங்க. ஜன ஜ பக்த கோடிகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு பத்தரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த குளம் சுற்றி எவ்வளோ கூட்டம் தெரியுமா இருக்கும். எக்கச்சக்கமான கூட்டங்கள் இருக்குங்க. அப்படியே பார்க்கவே ஜெகஜோதியாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஜனங்க தான். அப்படி ஒரு கூட்டம், அப்படி ஒரு ஜனம், அப்படி ஒரு பக்த கோடிகள். ஓகேங்களா? அப்படிலாம் இருக்குது. இந்த ஊருக்கு முடிஞ்சால் எம் குன்னத்தூர், திருக்கோளூர் ப திருக்கோளூர்லேருந்து ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பக்கம் உளுந்தூர்பேட்டையிலேருந்தும் பஸ் வருது, இந்த பக்கம் திருக்கோளூர்லேருந்து பஸ் வருது. அப்படி பஸ்ஸு சுற்றி பக்கம் எல்லா பக்கமும் பஸ்ஸு அங்கேருந்து பஸ்ஸு வருதுங்க. எம் குன்னத்தூர், மலையடி குன்னத்தூர்னால் அங்கே வந்துடலாம். இந்த பூஜை நடக்கும்போது பார்த்திங்கன்னா, பூஜை நடக்குது ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி எனக்கும் வந்து அழைப்பு வருது. அந்த பத்திரிக்கை வந்து எல்லாருக்கும் நானும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கேன். எல்லோரும் வந்து பாருங்கன்னு வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பிச்சிருக்கேன், போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், அப்படியே மறந்துடாமல் இந்த வீடியோ வந்து எனக்காக இல்லைனாலும் இந்த ஆடுற குழந்தைங்க நல்ல உள்ளங்களுக்காக பரதநாட்டியம் சூப்பராக ஆடுறத ஆடுறதால அவங்களுக்காக ஒரு லைக்கை போட்டு அப்படியே முடிஞ்ச எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகேங்களா?
கண்டிப்பாக மறுபடியும் வந்து இதே வீடியோ இந்த இது போல நடந்த கூடுனா நெக்ஸ்ட் வாரத்தில் நான் விசேஷம் நடக்குதோ அந்த வீடியோக்கள் நான் கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அடுத்த அடுத்து ரெண்டு மூணு வீடியோ வரும். இந்த விசேஷ பூஜைகள், எங்களுடைய குளக்கரைகள், குளக்கரை மற்றபடி எல்லாமே வந்து பூஜையெல்லாம் வீடியோ இருக்குது. நான் ஒன்று ஒன்று அனுப்புகிறேன், அப்படியே பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து சூப்பராக அந்த பூஜைக்கு வந்தாலும் ஒரு மனசு நிறைவு இருக்குங்க. நம்ம எப்போயோட்ட கஷ்டத்தில் வந்தாலும் அந்த பூஜை முடிச்சுட்டு போகும்போது நமக்கு ஒரு மனசு நிறைவு, நிம்மதி, சந்தோஷம். அப்படி அதாவது திருப்பதிக்கு நிகரான, திருப்பதியில் எப்படி பூஜை பண்ணோம் அதே போல் சேம் பூஜைகளை செய்து க்ளீனாக செய்யும்போது ரொம்ப ஒரு விசேஷமான நாள் இன்றைக்கி. ஓகேங்களா? நேற்றும் சாயங்காலம் பூஜைகள் இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதை விட முக்கியமான ஒரு பூஜை நாள். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மறந்துடாமல் இந்த வீடியோ வந்து பாருங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இது எம் குன்னத்தூர் பொண்ணு தாங்க ஆடிட்டுருக்கு. மற்றபடி வந்தவங்களாம் வந்து கள்ளக்குறிச்சி, அது வேறு வேறு ஊர் நடனக்குழுலேருந்து சில பேர் நிறைய வந்திருந்தாங்க. இது வந்து எம் குன்னத்தூர் பொண்ணுன்னு சொன்னாங்க. இது சூ சூ டான்ஸ் சூப்பராக அருமையாக போட்டுருக்கு. ஓகேங்களா? மறந்துடாமல் இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பார்க்கட்டும், எல்லாருக்கும் தெரியட்டும் எப்படி நடனம் ஆடிருக்காங்க, எப்படி பரதநாட்டியம் ஆடிருக்காங்கன்றது எல்லாருக்கும் பார்க்கும்போது தெரியும். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் அனுப்பிச்சி விடுங்க, பார்க்கட்டும். ஓகேங்களா? எம் குன்னத்தூர் பொண்ணு தான் சொன்னாங்க, எனக்கு பேர் தெரியல. எல்லாம் குழு ஆடும்போதெல்லாம் வந்து பேர் சொல்லி தான் போடுறாங்க. அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டு நம்ம அப்படியே பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு போட்டுருக்கோம். ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்களும் முடிஞ்சால் இந்த வருஷம் முடிஞ்சால் வந்து பாருங்கள். இல்லைன்னா அடுத்த வருஷமாவது கண்டிப்பாக வந்து இந்த பூஜைகளை பாருங்கள். ரொம்ப விசேஷ பூஜைகள். நீங்கள் வந்து ஏதாவது உங்கள் குறைகள் பிரச்சனை இருந்தாலும் வேண்டிகிட்டு போங்க, கண்டிப்பாக உங்கள் நல்லது நடக்கும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு பரதநாட்டியத்தோடு இல்லை அடுத்த ஒரு பூஜை, கடலுடைய பூஜையோடு நான் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா? டான்ஸ்லாம் எப்படி இருக்கு பாருங்கள், அருமையாக இருக்கும் டான்ஸ்லாம் பார்க்கும்போது. சூப்பர் டான்ஸ், அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் அந்த பாட்டையும் சேர்த்து போட்டால் நல்லா இருந்திருக்கும். அந்த பாட்டு போட முடியல. இந்த பாட்டு போட முடியாததால் நான் வந்து அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாட்டு எல்லாம் சேர்த்து போடும்போது யூடியூப்பில் காப்பிரைட் வந்துடுது. அந்த காரணத்துக்காக அந்த பாட்டெலாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அப்படியே பேசுகிற மாதிரி செட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? ஆனால் ரொம்ப விசேஷமாக சூப்பராக அருமையாக இருந்ததுங்க. பார்த்துக்கு ரொம்ப சந்தோஷம், சூப்பராக இருந்தது. நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். எப்படி பார்த்தாலும் இது யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. அந்த விவரம் பாருங்கள் எல்லோரும். பெருமாள் பூஜை, சக்கரத்தாழ்வார் நீராடல், பஞ்சமி தீர்த்தவாரி உற்சவ பூஜைன்னு சொல்கிறாங்க. அருமையாக சூப்பராக இருக்குது பூஜைகள். ஓகேங்களா?
ஓகேங்களா? எல்லாம் அருமையான ஒரு டான்ஸ் பாருங்கள், பரதநாட்டியம். இதில் குழுவினரும் கலந்து வந்திருந்தாங்க கலந்துருந்தாங்க குழுவினர் கூட இருந்தாங்க. ஓகேங்களா? ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஓகேங்களா? கஷ்டப்பட்டு மக்களுக்காக பார்க்குறது ஒரு குழுவினரும் எல்லாமே சேர்ந்து சூப்பராக அருமையாக ஆடியிருக்காங்க. ரொம்ப நல்லாவும் இருக்குது. நீங்கள் பார்க்குற நீங்கள் இந்த உங்களுக்கு எப்படி இருந்ததுன்ற கண்டிப்பாக கமெண்டில் நீங்கள் தெரிவிக்கலாம். பிடிச்சிருக்கு, பிடிக்கல. அது வந்து ஒரு கோவில் பூஜை, அந்த ஒரு ஆட வந்திருக்காங்க, ஆடியிருக்காங்க. எங்கள் மனசுக்கெல்லாம் நிறைவா சந்தோஷமாக இருந்தது. பார்க்குற உங்களுக்கும் எப்படி இருக்குதுன்றதை, பிடிச்சிருக்கா எப்படி இருக்குன்றதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் எல்லாருமே சொல்லலாம். ஓகேங்களா? இந்த ஒரே பொண்ணு வந்து தனியாகவும் ஆடியிருக்காங்க, குன்னத்தூர் எம் குன்னத்தூர் பொண்ணு. மற்றபடி வந்தவங்களாம் கள்ளக்குறிச்சி வேறு ஊர் அப்படிலாம் இருந்தது. அது அஞ்சு பேர் பத்து பேர் அப்படி அதிகமான பேரும் டான்ஸ் போட்டிருக்காங்க. செட் செட்டாக குரூப் குரூப்பாக கூட டான்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு முருகு பாடலுக்கு டான்ஸ் போட்டாங்க, அதுவும் அருமையாக இருந்தது. அப்புறம் தெலுங்கு மியூசிக்கு ஒரு போட்டிருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்தது. அப்படி ஒரு ஒரு இதுக்கு ஒரு டான்ஸு அருமையாக போட்டாங்க. ஆனால் ரொம்ப பிரமாதம் தான் சொல்லலாம், அருமையாகவும் இருந்தது. ஓகேங்களா? பாருங்கள், எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நான் அந்த வீடியோ போடும்போது இந்த குளத்தாண்ட குளக்கரை தான் இருக்கேன். இது முடிஞ்ச உடனே அடுத்தது நீராடல் பூஜை இருக்குது, சக்கரத்தாழ்வார் பூஜை இருக்குது. இந்த வீடியோ போட்டு அடுத்த நிமிஷம் அந்த வீடியோவெல்லாம் கவர் பண்ணணும், வேலைகள் இருக்குது. அப்படியே நம்ம சாமி கும்பிட்டு நம்ம வேண்டுதலையும் சாமி வச்சுட்டு போவோம். நம்ம நினச்சது நடக்குதான்னு அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் நினச்சி நடக்கும், நீங்கள் நினச்சதெல்லாம் கரெக்டாக நடக்குது, அதனால தான் நாங்களாம் வந்திருக்கோம் பூஜைன்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் நானும் இன்றைக்கி வந்து ஒரு வேண்டுதல் தான் வைக்க வந்திருக்கேங்க இந்த பெருமாளுக்கு. உங்களுக்கு திருப்பதிக்கு சமமான ஒரு பூஜைகள் நடக்குது, அதே போல் வேண்டுதலும் கரெக்டாக நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காரணம் வச்சு நானும் எங்களுக்கு குறைகள் கஷ்டங்களை நம்ம கடவுளை சொல்லிட்டு போகலாம். அடுத்த வருஷம் வந்து என்ன நடந்திருக்குன்றதை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், டான்ஸ்லாம் சூப்பராக அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ முடிய போகுது. ஓகேங்களா? டான்ஸ் எப்படி ஒரே ஆள் டான்ஸ் போடுறது இருக்குது, குரூப் டான்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பரதநாட்டியம் கற்றுக்கிறது வந்து ஒரு பெரிய கலைங்க. எல்லாம் அது வந்து எல்லாம் க்ளீனாக கற்றுக்கணும் ஆடணுன்னா ஒரு பெரிய விஷயந்தான் அது.
ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மறக்காமல் அது எல்லாருக்கும் எப்படி இருக்குன்றதை மட்டும் மறக்காமல் சொல்லுங்கள், பாருங்கள். புதுசாக என்ன பார்த்தாலும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, லைக்கை போட்டுருங்க, ஒரு பெல் ஐக்கன் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? வந்து எல்லாம் சேர்ந்து ஆடுறாங்க, கும்பலாக சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து ஆடுறாங்க. எப்படி இருக்குது, எல்லாம் சேர்ந்து ஆடிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு முருகர் டான்ஸுக்கு இது ஆடினாங்க. ஆனால் அந்த அதுவும் அந்த பாட்டுக்கும் அந்த டான்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அருமையாக இருந்ததுங்க. இன்னும் அந்த பாட்டெலாம் இது முள்ள போட முடியலன்னு தான் கஷ்டமாக இருக்குது. ஆனால் டான்ஸ் சூப்பர் டான்ஸு. முருகருடைய பாட்டுக்கு முருகருடைய பாட்டுக்கு டான்ஸ் போட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஓகேங்களா? வேறு லெவல் தாங்க இருந்ததுங்க பார்க்குறதுக்கு, வேறு லெவலில் தான் இருந்தது பார்க்குறதுக்கு, சூப்பராகவும் அருமையாகவும். இது ஒரு பக்தி பாடல் டான்ஸ் போடுறான்னும் போது நம்ம டான்ஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சாமிகளை பார்க்கறது போலவே நமக்கு தோணுது இருந்தது. அவங்களோட அலங்காரம், அவங்களோட டான்ஸு இதெல்லாம் பார்க்க அப்படி தான் இருந்தது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ முடிய போகுது. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மறந்துடாமல் ஒரு லைக் பண்ணுறது, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறது எல்லாம் வந்து மறந்துட போகிறீங்க. எல்லாம் பார்த்து பண்ணி விடுங்க. முடிஞ்ச அந்த வீடியோ வந்து நண்பர் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு டான்ஸ் போகிறவங்க யாராக இருந்தாலும், நடக்குழு இது மாதிரி டான்ஸ் போகிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ அனுப்பிச்சு பாருங்கள், எப்படி டான்ஸ் போட்டிருக்காங்கன்னு அவங்களும் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், அருமையான சூப்பரான நடனக்குழு மூலியமாக வந்து ஆடியிருக்காங்க பரதநாட்டியம். ஓகே.